அட பைத்தியக்கார கோமாளி நாய்ங்களா, பக்கெட்டு பக்கெட்டா வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு என்னதான்டா பண்ண போறீங்க? என்னால் முடியலடா உங்கள்கிட்ட, ஏன்டா அப்படி சத்து எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அதுக்கு முன்னாடி நான் வந்து டெய்லி உங்களுக்காக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். பட் ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கூட சப்போர்ட்டே இல்லை. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்குறேன். ஆனால் அதை யாருமே பண்ணவே மாட்டீங்க. ஸோ மறக்காம அதை மட்டும் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய குண்டான்ல வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா இஞ்சி எல்லாமே போட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை மிளகா இருக்கு பார்த்தீங்களா, பட்டை மிளகாய் வந்து நல்லா தண்ணியில் அலசி அதையும் போட்டுக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிஷினில் கொண்டு போய் எல்லாத்தையும் போடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா தட தடன்னு வந்து மிளகாப்பொடி மாரி அரைச்சி அனுப்பிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டு இருக்கு. அந்த குண்டுல வந்து தண்ணியை ஊற்றி அதில் வந்து பட்டையெல்லாம் அரைச்சி விட்டு அந்த இது கட்டி அரைச்சி எடுத்து வந்துடுறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளார கொட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிறாங்க மக்களே. ஸோ ஃபைனலாக கிண்டி எடுத்த மறுபாடு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூவி விடுறாங்க. ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக உள்ளார விட்டு நல்லா ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் கொட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா இன்னொரு யானத்துக்கு வந்து சின்னதாக மாற்றுறாங்க. ஸோ அதை மாற்றி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எல்லாமே போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து செஞ்சு பார்த்துருக்கீங்களா பார்க்கலான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.